திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே. திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்தல்கள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருக்காக எதை செய்ய முடியுமோ அதை உற்சாகமாக மனப்பூர்வமாக செய்யும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய ஆண்டவருடைய கிருபைதான் நம்மை இவ்வளவு தூரம் வாழ்க்கையில உயர்த்தி இருக்கிறது. எவ்வளவோ ஜனங்கள் எவ்வளவோ துன்பங்களை அனுபவிக்கிற பொழுது கர்த்தர் நம்மை எவ்வளவு அழகாக அதிகமாக ஆசீர்வதித்திருக்கிறார். அதை நாம் நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு நன்றியோடு காணப்பட வேண்டும். அவருடைய ஊழியத்தை நாம் செய்ய வேண்டும். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாட்களில் நம்முடைய அடைக்கலான் குருவி முதியோர் இல்லம் நாசரேத்திலிருந்து சாத்தான்குளம் போகிற ரோட்டில் இருக்கிற தேவனுடைய மாளிகை அதற்குள்ளாக இருக்கிறது. முதியவர்களுக்கு பராமரிப்பு கொடுக்க வேண்டும், அவர்களை கடைசி காலங்களில் நல்ல ஆவிக்குரிய ஒரு மனநிலைமையிலே வைத்திருக்க வேண்டும் என்கிற ஒரு பெரிய தரிசனத்தோடு கூட அது கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கிற முதியவர்களுக்கு தினந்தோறும் ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டு வருகிறது. நல்ல நல்ல ஊழியக்காரர்கள்லாம் வந்து அவர்களை ஜெபத்திலே நடத்தி வருகிறார்கள்.
அதனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஆறுதல் அடைந்து சமாதானமாக இருக்கிறாங்க. அவருடைய கலக்கங்கள் யாவற்றையும் ஆண்டவர் ஜெபத்தின் மூலமாக நீக்குகிறார். அதுக்கப்புறமா நல்ல சாப்பாடு, நல்ல மூணு வேளையும் சிறப்பான சாப்பாடு, பெஸ்ட்டு ஃபுட்டு, வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக கொடுத்து அவங்க நம்ம சந்தோஷப்படுத்துகிறோம். அதனால் இன்னும் நிறைய இடம் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை தேடுகிறவர்கள் நீங்கள் வர வேண்டும் என்று உங்களை அழைக்கின்றேன். அது மாத்திரமல்ல பிரியத்துக்குரியவர்களே, நாம் இந்த வாரத்தில் ஃபேவர் பிளாக் ரோடு நீளமாக நாம் அமைக்கின்றோம். அது உள்ள அந்த அங்கேருந்து மெயின் ரோடிலிருந்து ஆரம்பித்து அப்படி உள்ளே வந்து அது டைனிங் ஹாலில் போய் சேரும். அப்போ முதியவர்கள் அது நடந்து செல்வதற்கு அது வசதியாக இருக்கும், மேடு பள்ளம் இல்லாமல் இருக்கும். அது மாத்திரமல்ல, அது பார்வைக்கும் மிகவும் அழகானதாக இருக்கும். இன்னும் பல காரியங்களை நாம் செய்யும்படியாக தியானிக்கிறோம். பார்க்கிங் டைல்ஸ் முன்னால் போடணும்னு நினைக்கிறோம். ஏழை முதியவர்கள், பணம் கொடுக்க முடியாத நிலைமையில் இருக்கிற முதியவர்களுக்காக இலவச அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தை நம்ம கட்டுறதுக்காக பிரயாசம் எடுக்கிறோம். எல்லாவற்றுக்கும் பல லட்ச ரூபாய்கள் நமக்கு தேவை. நாம் வானத்தை பார்த்தே இந்த பணிகளை ஆரம்பித்திருக்கிறோம். கர்த்தர் தேவையை சந்திப்பார் என்கிற நம்பிக்கையிலே இந்த நிகழ்ச்சியை நாள்தோறும் பார்க்கிற நீங்கள் எப்படியாவது தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் என்று கருத்தாக ஜெபியுங்கள். உங்கள் ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய தேவைகளை சந்திப்பார். இந்த கட்டடங்களும் இந்த ரோடுகளும் எல்லா டைல்ஸ்லாம் போடப்படும்படியாக ஆண்டவர் உதவி செய்வார். பிரித்துக்குரியவர்களே, இந்த வாரம் சனிக்கிழமை சென்னையிலே வைத்து நம்முடைய விடுதலை நாள் கூட்டம் உங்களுக்கு தெரியும். ஃபோர்த் சாட்டர்டே, நான்காவது சனிக்கிழமை நாளே சென்னை தான். பல்லாவரம் ரோட்டில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அப்படியே பம்மல் ரோட்டில் வந்தீங்கன்னா முத்தமிழ் நகர் பஸ் ஸ்டாப்பு, அதுக்கேற்றாப்புல சி ஒன் காம்ப்ளெக்ஸ், உள்ளோடி கீழோடி தூண்களாக இருக்கும். உள்ளோடி வந்தீங்கன்னா பின்னால் லிஃப்ட் இருக்கும். நாலாவது மாடியில் தான் நம்ம கூட்டம் நடக்கும். கூட்டத்தின் சகோதரர் மங்களராஜ் அவர்கள் மிக சிறப்பான உணவை உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்கள். வாருங்கள், நானும் உங்களுடைய விடுதலைக்காக தனித்தனியாக ஜெபிப்பேன். இந்த சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா சென்னையில் நம்ம ப்ரோக்ராமை பார்க்குறவங்க கணக்கற்றவங்க இருக்கிறீங்க. நீங்கள் திரளாக வந்து பங்கேற்க வேண்டும் என்று அழைக்கின்றோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியத்துக்குரியவர்களே, வள்ளியூர் ஜோதி மெடிக்கல்ஸ் ஐயா தர்மசிங் ஐயா வந்து நம்முடைய ஊழியத்தை மிகவும் நேசித்து தாங்கியவர்களே ஒருவர். அவர்கள் ம மறுமைக்குள்ளே பிரவேசித்து இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டது. அவருடைய குடும்பத்தார் நல்ல விருந்தை முதியோர் இல்லத்தில் இருப்பவர்களுக்காக அவர்கள் அழைக்கிறார்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு. அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக எஸ்தர் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்க விரும்புகிறேன். இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு ராஜாவாகிய அகாஸ்வேரு அம்மோத்தானின் குமாரனாகிய ஆமான் என்னும் ஆகாகியனை மேன்மைப்படுத்தி தன்னிடத்தில் இருக்கிற சகல பிரபுகளுக்கும் மேலாக அவனுடைய ஆசனத்தை உயர்த்தி வைத்தான்.
ஆகையால் ராஜாவின் அரண்மனை வாசலில் இருக்கிற ராஜாவின் ஊழியக்காரர் எல்லோரும் ஆமானை வணங்கி நமஸ்கரித்து வந்தார்கள். இவனுக்கு இப்படி செய்ய வேண்டும் என்று ராஜா கட்டளையிட்டிருந்தார். பார்த்தீங்களா? ஆகாகியனாகிய அந்த அந்த ஆமான் எனப்பட்ட ஒரு மனிதனை ராஜா மிகவும் உயர்ந்த இடத்துல வைத்து எல்லாருக்கும் பொறுப்பாக வைத்தார். அவருடைய ஆசனத்தை உயர்த்தினார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த அதிகாரத்தில் காணப்படுற அகாஸ்வேரு மற்றும் அந்த ராஜாக்கள் எல்லாருமே மிகப்பெரிய பிரமாண்டமான ஒரு ராஜ்யத்தை அவர்கள் ஸ்தாபித்திருந்தார்கள். ஏறக்குறைய நூற்றி இருபதுக்கும் அதிகமான நாடுகளை அவர்கள் ஆட்சி செய்து வந்தார்கள். ஒரு ஸ்டேட்டை ரூல் பண்ணுறது, ஒரு டிஸ்ட்ரிக்டை ரூல் பண்ணுறது அவ்வளவு பிஸியாக இருக்கும். அப்படி இருக்கத்தக்கதாக ஒரு நாட்டை ஆளுகை செய்கிறது அதை விட பிஸியாக இருக்கும். நூற்றி இருபது நாடுகளுக்கும் அதிகமான நாடுகள், எவ்வளோ மக்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருந்திருப்பாங்க. அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தார் அகாஸ்வேரு ராஜா. அவர் அவ்வளவு ஸ்ட்ராங்கான மனுஷனாக இருந்தார். கர்த்தர் அவருக்கு அவ்வளோ வல்லமை கொடுத்திருந்தார். அவர் தனக்கு கீழாக இந்த ஆகாகியனாகிய ஆமானை உயர்த்தி வைத்திருந்தார் என்று நாம் காண்கிறோம். கீழே எக்கச்சக்கமான லட்சக்கணக்கான வேலைக்காரர்கள் பிரபுக்கள் இருந்திருப்பாங்க. அதில் இவர் சீஃப் அப்படின்னு சொல்லிட்டு இவர் உயர்த்தி வைக்கிறார். உயர்த்தி வச்ச உடனே எல்லாரும் அவரை வணங்கணும்னு சொன்ன உடனே வரும்போது போகும்போதெல்லாம் அவருக்கு அங்கே மரியாதை கிடைத்தது என்று நாம் காண்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, எப்படி அகாஸ்வேரு எனப்பட்ட ராஜா பெரும்பான்மையான நாடுகளை அந்த காலத்தில் ஆட்சி செய்தாரோ அதே போல நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் எல்லோரையும் ஆட்சி செய்பவராக இருக்கின்றார். நம்முடைய ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு முடிவில்லை. அகாஸ்வேரு ராஜா ஆண்டார், காணாமல் போயிட்டார், அவ்வளவுதான். கொஞ்ச காலம், பத்து வருஷம் இருபது வருஷம், மிஞ்சி போனால் முப்பது வருஷம் ஒரு ராஜ்யம் நிற்கும். அதுக்கப்புறம் இன்னொரு ராஜ்யம் வரும், அதுக்கப்புறம் இன்னொரு ராஜ்யம் வரும். இங்கே முன்னால் இருந்தவங்களாம் மறக்கப்பட்டு போயிடுவாங்க. ஆனால் இயேசு ராஜாவுடைய அரசாங்கம் என்றென்றைக்கும் இந்த பூமியில் இருக்கிறது. இந்த வானத்துக்கும் பூமிக்கும் அவர்தான் ஆண்டவராக இருக்கிறார். அவர் சொல்லப்படிதான் எல்லாமே நடக்கும். ஒரு சாதாரண அகாஸ்வேரு ராஜாவுடைய கண்களில் தயவு கிடைச்சதுனால அந்த ஆகாகியனாகிய ஆமான அவ்வளோ உயர்த்தி வச்சாங்கன்னா, அவரை எல்லாரும் வணங்கினாங்கன்னா, இயேசு ராஜாவுக்கு நீங்கள் ஊழியம் செய்வீர்கள் என்றால் உங்களுக்கும் இந்த மரியாதை, உங்களுக்கும் இந்த பெரிய சந்தோஷம், உங்களுக்கும் இந்த மேன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உண்டாகும் என்பதை உங்களுக்கு நான் நினைப்பூட்டும்படியாக விரும்புகின்றேன். You should understand for yourself when you love, uh, begin to love Lord Jesus Christ of Nazareth. அந்த ஆண்டவர் வானத்துக்கு பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிறதுனால உங்களையும் அவர் உயர்த்துகிறார். உங்களுடைய ஸ்தானத்தையும் உங்களுடைய நாற்காலியையும் உயர்த்துகிறார். உங்களுக்கு மரியாதையை கொண்டு வருகிறார். வரவர் போரெல்லாம் உங்களை நமஸ்கரிக்கும்படியாக, உங்களை கண்டு பயப்படும்படியாக, உங்களை தேடி வரும்படியாக ஆண்டவர் அங்கே அதிசயங்களை செய்கிறார், அற்புதங்களை செய்கிறார் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது.
ஒரு சாதாரண ராஜாவுக்கு ஆமான் அப்படி உயர்த்த முடியும்னா, தேவாதி தேவனுக்கு நம்மை உயர்த்துவது என்பது எவ்வளவு எளிதான காரியம். நீங்கள் எந்த நாட்டிலே இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியல, அதை பற்றி மேட்டரே கிடையாதுங்க. உங்கள் பிள்ளைங்க எந்த ஊரில் போய் படிக்கிறாங்க, புது வாழ்க்கை ஆரம்பிக்கிறாங்க, அதுவும் நமக்கு தேவையில்லை. அது எதுனாலும் இருக்கட்டும். நீங்கள் செய்கிற பிஸ்னஸ் எதுவாக வேண்டுமென்றாலும் இருக்கட்டும். இல்லைன்னா நீங்கள் தலையிடுற காரியங்கள், தலை போடுற காரியம் எது வேணாலும் இருக்கட்டும், கர்த்தர் உங்க உங்களை அந்த ஸ்தானத்தில் அவர் உயர்த்துவதற்கு போதுமானவராக இருக்கிறார். கொஞ்ச நாட்கள் அல்ல, ஒரு நான்கு வருடங்கள் அல்ல, ஐந்து வருடங்கள் அல்ல, காலங்காலமாய் உங்களை உயர்த்தி வைப்பதற்கு ஆண்டவருக்கு அங்கே வல்லமை இருக்கிறது என்பதைத்தான் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஏசப்பா தன் பிள்ளைகளை உயர்த்துவதே அவருக்கு சித்தம், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். இப்படி இருக்கத்தக்கதாக இயேசு ராஜாவை ஆராதிக்கிற உங்களை அவர் ஓட்டாண்டியாக வைப்பாரா? தாழ்த்தி தாழ்த்தி வைப்பாரா? இல்லை, உயர்த்த தான் செய்வார். நீங்க என்ன ஃபீல்டில் இருந்தாலும் சரி, உங்களை உயர்த்துவதுதான் ஆண்டவருக்கு சித்தம், ஆண்டவருக்கு அதுதான் பிரியம். இதை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கிறேன். எப்பவும் நீங்கள் தனிமையாக இருக்கும்போது சொல்ல வேண்டியது என்னென்னா, எங்கள் அப்பா தான் இந்த உலகத்தையே ஆட்சி செய்கிறாங்க, வானத்தையும் மாத்திரம் இல்லை பூ பூமியும் ஆண்டவர் தான் ஆட்சி செய்கிறாங்க, எங்கள் அப்பா தான் ஆட்சி செய்கிறாங்க. அதனால் அவர் எனக்கு எல்லாத்தையும் தருவாங்க, அவர் தான் ராஜாவாக இருக்கிறாங்க, அதனால எனக்கு எல்லாம் கிடைக்கும். இதை நீங்கள் அறிக்கை செய்து கொண்டிருந்தாலே, சிந்தித்து கொண்டிருந்தாலே உங்கள் வாழ்க்கை தலைகீழாக புரட்டி போடப்படும் என்பதில் எனக்கு சந்தேகமே இல்லை. அது அப்படிதான் நான் சொல்றது சரிதானே? உலகத்துக்கே அவர் தான் ராஜாவாக இருக்காருன்னா உங்களுக்கு சில லட்சங்களை கோடிகளை கொடுக்கிறது, உங்களுக்கு சில பூமியில கொடுக்கிறது, உங்களை உயர்த்துறது, உங்கள் பிள்ளைகளை உயர்த்துறது ஆண்டவருக்கு எவ்வளோ அற்பமான காரியம். அப்படித்தானே? அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பாருங்கள், எல்லாரும் அவரை குனிறாங்க. அங்கே ரெண்டாவது வசனத்தின் பின்பகுதி, ஆனாலும் மொர்தெகாய் அவனை வணங்கவும் இல்லை, நமஸ்கரிக்கவும் இல்லை. எல்லாரும் இந்த ஆமானை கண்டு பயப்படுறாங்க, தோத்திரம் போடுறாங்க, கும்பிடுறாங்க, நமஸ்கரிக்கிறாங்க. ராஜாவுடைய ஊழியக்காரன், ராஜாவுக்கு ரொம்ப நெருக்கமான ஆள், ராஜாவுக்கு ரைட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நமஸ்கரிக்காங்க, எல்லாரும் கும்பிடுறாங்க. மொர்தெகாய் அதெல்லாம் நான் செய்ய முடியாது, நான் ஆண்டவரை நான் ஆராதிக்கிறேன், அவருக்கு நான் மரியாதை கொடுப்பேன், வேணா ராஜாவுக்கு மரியாதை கொடுப்பேன். இவன் சாதாரண மனுஷன், இவன் ஆகாகியன், விருத்த சேதனம் இல்லாதவன், இவன் ஆண்டவருக்கு தூரமானவன், ஒரு துன்மார்க்கு, இவனுக்கு நான் ஏன் மரியாதை கொடுக்கணும், இவனுக்கு நான் ஏன் பயப்படணும், நான் அவனெல்லாம் கண்டுட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. டெய்லி இவர் வாசல்ல நிற்பார், அந்த ஆமான் உள்ளே போகணும், உள்ளே போகும்போது இவர் மூஞ்சி திருப்பிக்குவார், மதிக்கவே மாட்டார், ஐயான்னு சொல்லி கும்பிட மாட்டார், காலில் விழ மாட்டார். இவன் கத்துற அறியாதவன், இவனுக்கு ஏன் நான் மரியாதை கொடுக்கணும், இவனை ஏன் நான் நமஸ்கரிக்கணும், அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் அதை அற்பமாக நினைத்தார். தெய்வத்தை பெரிதாக நினைத்தபடியினாலே மனிதனை பெரிதாக நினைக்கவில்லை, மனிதனுக்கு பயப்படவில்லை, மனிதனுடைய அதிகாரத்துக்கு பயப்படவில்லை. இதுதான் நாம் மொர்தெகாய் இடத்துல கண்டுபிடிக்கின்ற ஒரு காரியம். This is what we have seen.
Or we are seeing in the life of Mordecai. இன்னைக்கு நிறைய பேர் இந்த நாட்களில் வேலை செய்கிறவங்க இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கலாம். கம்பெனிஸில், சாஃப்ட்வேர் கம்பெனிஸில், எம்என்சிஸில், ஸ்கூல்ஸில், காலேஜஸில், பேங்க்கில், இல்லைன்னா எதுலேயோ ஒன்றில் பெரிய இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கலாம். உங்களுக்கும் இது போல அதிகாரிகள் இருப்பார்கள். கர்த்தரை அறியாதவர்கள், உங்களை ஆட்டி படைப்பவர்கள், என்னை எல்லாரும் வணங்க வேண்டும், நமஸ்கரிக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுபவர்கள் இருப்பாங்க. மொர்தெகாய் மூலமாக ஒரு பாடம் கிடைக்கிறது. அவனை பெரிய அதிகாரியாக பார்க்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். அவன் விருத்த சேதனம் உள்ளவனா இல்லாதவனா, அவன் கர்த்தரை அறிந்தவனா கர்த்தரை அறியாதவனா? மொர்தெகாய் அதை ஒண்ணுதான் பார்த்தார். இவன் விருத்த சேதனம் பண்ணப்படாதவன், இவன் கர்த்தருக்கு தூரமானவன், இவனை நான் கும்பிட மாட்டேன், வணங்க மாட்டேன். மன உறுதி இருந்தபடியினால் அப்படி செய்தார் என்று நான் காண்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த பூமியில நாம் வாழ்கிற காலமெல்லாம் மனிதர்களுக்கு பயப்படாதபடிக்கு இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நிறைய நேரங்கள்ல பெரிய பதவியில இருக்காங்கிறதுனால ஜனங்கள் என்னனாலும் செய்யறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறத பார்க்கிறோம். சில சில கிறிஸ்தவர்கள் அரசியல்ல இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஓட்டை வாங்குவதற்காக எங்கெல்லாமோ போய் கையை கட்டிட்டு நிற்பதையும் கும்பிடுவதையும் பார்க்கிறோம், வேதனைப்படுகிறோம். எல்லாம் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி தான், அதுக்காக அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியுமா? பிரியத்துக்குரியவர்களே, இன்னைக்கு காரியம் நடந்தால் போதும், எல்லாம் ஓட்டு கிடைச்சா போதும், இல்லைன்னா பணம் வந்தால் போதும்னு எல்லாரும் எதுக்குனாலும் செய்யறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறாங்க. ஆனால் நாம் அப்படி வாழ முடியாது. நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருக்கு தான் பயப்பட வேண்டும். மனிதர்களுக்கு நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நமக்கு சில சொற்ப ஆதாயங்கள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக, சொற்ப உலகத்து பதவிகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தோடு ஒத்து வாழ முடியாது. நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், நாம் ராஜாவுக்கு பயப்படுகிறவர்கள். மனிதர்களுக்கு பயப்பட வேண்டாம். ஆண்டவருக்கு நம்ம பயந்த பயப்பட ஆரம்பிச்சிட்டோம்னாலே மனுஷர்களுக்கு பயப்பட மாட்டோம், பிசாசுக்கு பயப்பட மாட்டோம். நிறைய ஊழியக்காரர்கள், எவ்வளோ பெரிய பெரிய ஊழியக்காரர்கள் பிசாசு பிடிச்சவனு கிட்டே போக மாட்டாங்க. பயம், பிசாசை குறித்த பயம் இருக்கிறபடினால எதுக்கு போட்டு வம்பு அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. இல்லை இல்லை, ஏன் பயப்பட வேண்டும்? எதற்கு நாம் பயப்பட வேண்டும்? ஆண்டவர் இருக்கிற பொழுது எந்த பிசாசுக்கு நாம் பயப்பட வேண்டுங்கிற அவசியம் இல்லை, எந்த சத்துருவுக்கும் நாம் பயப்பட வேண்டுங்கிற அவசியம் இல்லை. நீ கர்த்தருடைய பிள்ளையாய் நீங்கள் இருப்பீர்கள் என்றால், நீங்கள் மொர்தெகாயாய் இருப்பீர்கள் என்றால் யாருக்கும் பயப்பட மாட்டீங்க, எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. வியாதிக்கு பயப்பட மாட்டீங்க, பிசாசுக்கு பயப்பட மாட்டீங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு கடினமான சூழ்நிலைக்கு பயப்பட மாட்டீங்க. எந்த நிலைமையில இருந்தாலும் உங்களை தாங்குவதற்கும் உங்களை ஆற்றுவதற்கும் உங்களை பலப்படுத்துவதற்கும் உங்களுக்கு சுகத்தை கொடுப்பதற்கும் ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார் என்பதுதான் இந்த நாளிலே நான் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியமாக இருக்கிறது. பிரியத்துக்குரியவர்களே, எல்லா நிலைமையிலும் ஆண்டவருக்கு மாத்திரம் பயப்படுங்க. மனுஷங்களுக்கு நீங்க பயப்படுங்கிற அவசியமே இல்லை. உடனே என்ன ஆகுது பாருங்க, அப்படி அவங்க பயப்படாம இருந்தவுடனே என்ன ஆகுது பாருங்க.
நாலாவது வசனம், இப்படி அவர்கள் நாளுக்கு நாள் அவனுடைய சொல்லியும் அவன் தங்களுக்கு செவி கொடாத பொழுது தான் யூதன் என்று அவன் அவர்களுக்கு அறிவித்திருந்தபடியினால் மொர்தெகாயின் சொற்கள் நிலைநிற்குமோ என்று பார்க்கிறதுக்கு அதை ஆமானுக்கு அறிவித்தார்கள். ஆமான் மொர்தெகாய் தன்னை வணங்கி நமஸ்கரியாததை கண்ட பொழுது மூர்க்கம் நிறைந்தவனானான். இவர் வந்து ஒரு யூதன், கர்த்தருடைய பிள்ளைன்னு சொல்லி சொல்லியிருந்ததுனால அவங்க நல்ல சான்ஸ், இவன் பெரிய யூதனா, இவன் பெரிய ஆளா, இவன் என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லிட்டு நேராக போய் ஆமான்ட்ட போய் போட்டு கொடுக்குறாங்க. ஐயா உங்களை எல்லாரும் கும்பிடுறாங்க, நமஸ்கரிக்காங்க, வணங்குறாங்க, இந்த ஆளை பாருங்க யூதன், இவன் மொர்தெகாய் பெரிய திமிரு பிடிச்சவங்களெல்லாம் வணங்க மாட்டான், கவனிங்க அப்படின்னு சொல்லி சொல்லி விடுறாங்க. அதே மாதிரி இவர் வெனக்கனே போய் மெனக்கட்டுன்னு பார்க்குறாரு, மொர்தெகாய் திரும்பிக்கிறாரு. அப்போந்தான் த தெரியுது நம்மளை வந்து இந்த இந்த ஆள் மதிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி ஆமானுக்கு தெரியுது. தெரிஞ்ச உடனே மூர்க்கம் நிறைந்தவனாய் ஆனான். எல்லாரும் என்னை கும்பிடுறாங்க, வணங்குறாங்க, நீ என்னை கும்பிட மாட்டியா, வணங்க மாட்டியா அப்படின்னு சொல்லி மூர்க்கு நிறைந்தவனானானா. தாங்க முடியாத கோபத்துக்குள்ளே எரிச்சலுக்குள்ளே வந்தான், பல்லை கடித்தானா, என்னை கும்பிட மாட்டாயா என்று சொல்லி வெறி கொண்டவனானான். The point is very clear. அவர் தண்ணி அடிச்சாரு, இல்லைன்னா ஏதாவது இன்டிசிப்ளினா ஏதாவது செஞ்சாரு, இல்லைன்னா இவரை கெட்டாவ சொல்லி திட்டினாருன்னா அங்கே மூர்க்கம் நிறையலாம். அதையே மன்னிச்சு விடுறது ரொம்ப நல்லது. ஆனால் கும்பிடலை வணங்கலைன்னு மூர்க்கம் கொண்டவனாய் ஆனான் என்றால் இது என்ன காரியம்? இன்னைக்கு நிறைய பேர் வந்து என்னை மதிக்கவில்லை என்கிற காரணத்தினாலே அவங்க வெறி கொள்றாங்க. நான் பேசினா கவனிக்கணும், நான் வந்தா எந்திக்கணும். நிறைய பேருக்கு அப்படி செய்யலைன்னா அது வெறி கொள்ள வைக்கிறது. அதுதான் ஆமானுக்கும் வந்தது. மரியாதை என்பது தானாக வர வேண்டும், ஆண்டவரால் நமக்கு கொடுக்கப்பட வேண்டும். சில இடங்களில் போகும்பொழுது நம்ம ரொம்ப மதிப்பாங்க, கும்பிடுவாங்க, தேவதூதனை மாதிரி பார்ப்பாங்க. ஐயா ஐயா நீ வந்ததே பெரிய விஷயம், கடவுளே எங்கள் வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கியான்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் ரோட்டில் போகும்போது கெட்டா சொல்லி திட்டுவாங்க, வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டு எல்லாம் சாவிக்கிறாக்கின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அது நமக்கு இன்பமா இருக்குன்னா இதுவும் இன்னும் இதுவும் ஓகே, தெரியாமல் பேசுகிறாங்க இது அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்ம போகிற இடத்துலலாம் வேலை பார்க்குற இடத்துல நம்ம முதல்ல எல்லாருக்கும் விஷ் பண்ணிடணும். அவங்க விஷ் பண்ணுறாங்களா இல்லையா நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. குட் மார்னிங் சார் அப்படின்னு சொல்லி நம்மளே சொல்லிட்டோம்னா அது அப்படி போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு சிலர் அப்படி குட் மார்னிங்கே சொல்ல மாட்டாங்க, பார்த்துட்டே இருப்பாங்க. குட் மார்னிங் சொல்கிறானா இல்லையா, குட் மார்னிங் சொல்கிறானா இல்லையா, என்னை விஷ் பண்ணுறானா இல்லையா அப்படி கவனிப்பாங்க. விஷ் பண்ணலை அவங்களுக்கு வெறி வந்துடும். அவங்க விஷ் பண்ண மாட்டாங்க, ஆனால் ஏத்தாப்புல இருக்கவங்க விஷ் பண்ணணும். இல்லைன்னா பெரிய கோபமும் வெறியும் அவர்களுக்கு வந்துவிடும். இதைத்தான் நம்முடைய வாழ்க்கையில நான் செய்யக்கூடாது என்று கற்றுக்கொள்கிறோம். நம்ம யாரும் விஷ் பண்ணாங்கன்னா சந்தோஷம், இல்லை நம்ம விஷ் பண்ணிட்டு நம்ம போயிட்டே இருப்போம். எதுக்கு நம்ம அதை எதிர்பார்க்கணும்? அந்த மரியாதை ஏன் எதிர்பார்க்கணும்? நம்மளை ஏன் மதிக்கணும்னு நினைக்கணும்? இதுதான் இன்றைக்கு தாழ்மையை விளக்குகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். ஒருவேளை இந்த ஆமான் இவன் யூதன் பொழுக்கு நம்மளை வணங்கல பொழுக்கு பரவாயில்ல, இதெல்லாம் என்ன இருக்கு, வேற எத்தனை பேர் வணங்குறாங்க, ராஜா என்ன எவ்வளவோ இடத்துல வச்சிருக்காரு, ஓகேன்னு போயிருந்தானா ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அவர் அது சீரியஸாக எடுத்து கோபம் கொண்டு தான் அவர் வெறி கொள்ளதான் சாத்தான் உள்ள வாரான். நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த பூமியிலே வாழுற காலங்களிலே நம் வேலை பார்க்குற சில இடங்களை கர்த்தர் நியமித்திருப்பார். நம்ம ஊழியம் செய்யறதுக்குன்னு ஒரு சில இடங்களை கர்த்தர் நியமித்திருப்பார். எங்கே போனாலும் சரி, நம்ம வாழ போகிற இடம், திருமணமாகி வாழ போகிற இடம்னு சொல்லி ஒரு சில இடங்களை நியமித்திருப்பார். அங்கே போகிற இடத்துல பெரியவங்க இருப்பாங்க, நம்ம மரியாதை செய்யணும். சின்னவங்க கூட சில நேரங்களில் நம்மளை வந்து மரியாதை செய்யாமல் போகலாம், நம்மளை ப சிரிக்காமல் போகலாம், முகத்தை திருப்பி கொள்ளலாம். வேலை பார்க்க போகிற இடத்துல ஜூனியர்ஸ் கூட உங்களை பார்த்து முகத்தை திருப்பிக்கலாம். அது என்ன, ஓகே பரவாயில்ல, அவங்க டைப்பே அப்படி தான் போடுது. நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம்னா நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். என்றைக்கு என்னைய மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி ஒரு சிந்தனை வருதோ அதுக்கு பிறகு நிம்மதிங்கிற வார்த்தைக்கு நம்முடைய டிக்ஷனரியில் இடமே கிடையாது. அதுக்கப்புறம் நிம்மதியாகவே இருக்க முடியாது. ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு கேன்சரை போல் உள்ளே இருந்து நம்ம அரிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். என்னை ஏன் மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்னை ஏன் எப்படி கவனிக்காமல் இருக்கிறாங்க, அது ரொம்ப கோபத்தையும் எரிச்சலையும் உண்டு பண்ணும். பிரியத்துக்குரியவர்களே, அங்கே சாத்தான் செயல்படுவதற்கு நாமே வாசலை திறந்து விடுகிறோம். நம்ம இதை ஒரு பெரிய விஷயமா நினைக்கவே வேண்டாம். நம்மளை யாரும் மரியாதை செய்யணும் மதிக்கணும் நம்ம எதிர்பார்க்கவே வேண்டாம். மதிக்கலைன்னா ஓகே, மதிச்சாங்கன்னு சந்தோஷம், இல்லைன்னா பரவாயில்லை. நமக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது, நமக்கு நிறைய ஊழியங்கள் இருக்கிறது, அதில் கவனம் செலுத்துவோம். இதுல ஏன் அவங்க என்னை கவனிக்கலை, இவங்க என்னை கவனிச்சாங்க, இவங்க விஷ் பண்ணாங்க, அவங்க விஷ் பண்ணலை, இதெல்லாம் தேவையில்லாத காரியங்கள். இங்கே என்ன ஆகுது தெரியுமா? இந்த மனிதன் மூர்க்கம் கொண்டவனாகி ஒரு மொர்தெகாய் கொல்றது எனக்கு பெரிய விஷயம் கிடையாது, இவன் யூதன் சொல்லி சொன்னான், அதனால யூத குலத்தையே அழிப்பேன் என்று அவன் திட்டமிட ஆரம்பித்தான். அந்த ஒரு சின்ன பிரச்சனை விஷ் பண்ணலை, அந்த காரணத்தால அவன் குலத்தையே அழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆள் ஒரு முடிவுக்கு வந்தானா. அந்த கோபம் எங்க கொண்டு போய் ஒரு மனுஷனை விடுது பார்த்தீங்களா? நிறைய கொலை குற்றவாளிகள் இன்னைக்கு இருக்கிறாங்க ஆயுள் தண்டனை அனுபவித்து கொண்டு. அவங்களெல்லாம் கேட்டு பாருங்க, எதுக்காக நீங்க இதை கொலை பண்ணீங்க? கொஞ்சம் கோபப்பட்டேன். அந்த கோபத்தை அடக்கி இருந்தால் அவர்கள் கொலை செய்திருக்க வேண்டாம், இந்த இரத்தப்பழியை ஏற்றிருக்க வேண்டாம், இன்றைக்கு வாழ்நாள் பரியந்தம் சிறைச்சாலையில் இருக்க வேண்டாம். கோபங்கிறது எல்லாத்துக்கும் வரும். அதை அடக்கி அதை அதை அப்படி மறந்து வேறு பகுதியில் செல்வதுதான் மதி, அதுதான் புத்தியான ஒரு காரியம். அந்த கோபத்துக்கு இடம் கொடுப்போம் என்றால் அந்த கொலைப்பழியிலே கொண்டு விட கொண்டு போய் விடலாம். விடக்கூடாது, அடிக்கணும் மிதிக்கணுங்கிற எண்ணத்தை கொண்டு வரலாம். சாத்தான் நம்மளை செயல்படுவதற்கு நாம் இடம் கொடுக்காதபடிக்கு வாழ நாம் கற்றுக்கொள்வோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த அருமையான நாளில் கூட ஆண்டவர் நம்மிடத்துல பேசுகிற எத்தனையோ பேர்களை நாம் பார்க்கிறோம். எவ்வளோ பேருக்கு எவ்வளோ கோபம் வருவதை பார்க்கிறோம். காரணம் என்ன? என்னை மதிக்க வேண்டும் என்கிற எண்ணம் தானே.
நம்ம அப்படி யாரும் எதிர்பார்க்கவே வேண்டாம். மதிச்சாங்கன்னா சந்தோஷம், மதிக்கலைனாலும் பரவாயில்ல, அதுவும் சந்தோஷம்தான். அவங்களுக்கு அறி அறிவு இல்லை, இல்லைன்னா அவங்களுக்கு தெரியல, கர்த்தருடைய அறி பயப்படுற பயம் அவங்ககிட்ட இல்லை, அதனால தான் அப்படி நடந்துக்கிறாங்க. ஓகே, எனக்கு ஊழியம் இருக்கிறது, நான் ஆண்டவருக்கு செல்ல வேண்டும் என்று நாம் அதில் தீர்மானம் எடுத்து அதிலே போவோம் என்றால் எல்லாம் நலமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. பிரியத்துக்குரியவர்களே, அதுக்கு பிறகு என்னாச்சு? வாசிப்பதற்கு நேரம் இல்லை. இந்த எல்லாரையும் கொல்லணும், யூதர்களை கொல்லணும் ஆமான் திட்டமிடும் பொழுது அதில் எஸ்தரம்மாவும் வர, அவங்களும் யூத குலத்தை சார்ந்தவங்க தானே. அதனால் அவங்க கொதிச்செழுந்து அவங்க ஜெபம் பண்ணிட்டு ராஜாட்ட போய் சொல்லி, ராஜா கடைசியில ஆமான் மீது கடுங்கோபம் கொள்வதை பார்க்கிறோம். யாரை அழிக்க வேண்டும் என்று நினைத்தானோ அந்த மொர்தெகாவே ராஜா கனம் பண்ணதுனால, கனம் பண்ண விரும்பினதுனால கழுது மேலே ஏற்றி ராஜா கனம் பண்ணவனுக்கு இப்படிதான் செய்யப்படும் சொல்லி ராஜாவுடைய வஸ்திரத்தை தரித்து அதே மொர்தெகாயே அதே ஆமான் கனம் பண்ண முடியாத முதல்ல ஒரு சூழ்நிலை உண்டாயிடுச்சு. யார் கேவலமாக கொல்லணும்னு நினைச்சானோ அந்த ஆளையே, அந்த மொர்தெகாயே அதே ஆமான் கனம் பண்ண முடியாத சூழ்நிலை. அதுக்கு பிறகு எஸ்தர் ராஜாத்தியுடைய ரெக்கமெண்டேஷன்ல இந்த ஆமான் எவ்வளவு மோசமானவேன்னு தெரிந்து ராஜா இறுதியிலே ஆமா மொர்தெகாய்க்காக ஓடி உண்டு பண்ணி வைத்திருந்த அந்த தூக்கு மரத்துல தூக்கி போடுகிறார். ஆமானுடைய கதை முடிகிறது. ராஜாக்கு அடுத்த இடத்துல இருந்த இந்த ஆமான் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கலாம், கடைசி வரைக்கும் அந்த இடத்தை ரீட்டைன் பண்ணியிருக்கலாம், உயரமான இடத்துல இருந்திருக்கலாம், சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாம். ஆனா என்னை விஷ் பண்ணலைங்கிற அந்த கோபம், என்னை மதிக்கல, அப்ப நான் உன்னை கொல்லுவேன், அந்த மாதிரி வெறி இடம் கொடுத்ததுனால கடைசியில் அவன் கொல்லப்பட்டான். வாழ வேண்டி அவன் அழிந்து போனான். ராஜாவுக்கு அடுத்த இடத்துல இருந்தவன் பரிதாபமான ஒரு முட முடிவை அவன் சந்தித்தான். பிரியத்துக்குரியவர்களே, இது அருமையான நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிறவராக இருக்கிறார். நாம வந்து வாழ்ந்திருக்கணும், நம்ம எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் இறங்குறார். கர்த்தருக்கு பயப்படுற சிறியோரையும் பெரியோரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். அறியாதவங்களை கூட ஆசீர்வதிக்கிறார், உயர்த்தி வைக்கிறார் அவர் படைத்த காரணத்தினாலே. ஆனால் ஜனங்களோ இன்றைக்கு அற்ப அற்ப காரியங்களால சண்டை போட்டு தங்களுடைய வேலையை கெடுத்துக்கிறாங்க, மரியாதையை கெடுத்துக்கிறாங்க, திருமண வாழ்க்கையை கெடுத்துக்கிறாங்க, அற்ப காரியங்களுக்காக சண்டை போட்டு மரியாதையை கெடுத்துக்கிறாங்க. எவ்வளோ அருமையான நன்மைகளை கர்த்தர் அவர்களுக்காக விதைத்து வைத்திருக்கும் வைத்து வைத்திருக்கும் நன்மைகளை அவங்க இழந்து போறாங்க. நாம் அப்படி இழந்து விடாதபடிக்கு கவனமாக இருக்க நாம் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில ஒரு காலமும் அற்ப காரியங்களுக்காக தேவன் தந்திருக்கிற மிகப்பெரிய நன்மைகளை இழந்து போயிட வேண்டாம். செத்துப்போன ஈக்கள் பரிமள தைலங்களை நார பண்ணும் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம், நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேறுவோம். எவரும் நம்மை மதிக்க வேண்டுங்கிற அவசியம் இல்லை என்பதை மறுபடியும் மறுபடியும் கர்த்தர் நம்மளை பேசுறார். நம்மளை மதிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்மை நேசிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். நம்ம அதுல கவனமா இருந்தாலே போதும். பிரியத்துக்குரியவர்கள், இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம்.
அப்பா பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி. இது வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிறீர், நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளை மொர்தெகாய் யாருக்கும் பயப்படலை ஆண்டவரே. அவர் ஆண்டவருக்கு மாத்திரம்தான் பயந்தார். எங்களுக்கும் அப்படி பயப்படாத ஒரு உள்ளத்தை தாரும். அவரை அழிக்க வேண்டும் என்று கடுங்கோபம் கொண்ட மூர்க்க வெறி கொண்டான் அந்த ஆகான் எனப்பட்ட மனிதன். என்ன வனங்களையா அந்த ஒரு காரணம் அவனை கொலை செய்யும்படியாய் தூண்டியது, வர்க்கத்தை அழிக்க வேண்டும் என்று தூண்டியது ராஜா. எங்களை யாருமே மதிக்கணுங்கிற அவசியமே இல்லை, மதிக்காவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் நாங்கள் தொடர்ந்து முன்னேறத்தக்கதாக எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் வியாதிப்பட்டிருப்பார்கள் என்றால் ஆண்டவரே அவர்களுக்கு நீங்கள் மனம் இறங்குங்கப்பா, அவங்களை நீங்கள் ஆசீர்வதிங்க ராஜா. என்ன வியாதியாக இருந்தாலும் என்னப்பா, எவ்வளோ பெரிய கட்டியாக இருந்தாலும் என்ன, எவ்வளோ பெரிய புண்களாக இருந்தாலும் என்ன, ஆண்டவர் எதுவாக இருந்தாலும் என்னப்பா, நீங்கள் மன்னித்து உங்களுடைய பிள்ளைகளை வாழ வைங்க. கிருபையினாலே மூடுங்க, இரக்கத்தினாலே மூடுங்க, உங்களுடைய பிள்ளைகளை தாழ்வில நினைங்க. இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே சஞ்சலம் தவிப்பு ஓடி போகட்டும். என்ன என்ன வியாதியாக இருந்தாலும் மறையட்டும் அப்பா. விபத்தை சந்தித்த பிள்ளைகள் மறுபடி நார்மலான ஒரு வாழ்க்கைக்குள்ளே கடந்து போக உதவி செய்யுங்க. கண்மணி போல காத்துக்கொள்ளுங்கப்பா. கிருபையினாலே மூடிக்கொள்ளுங்க, இரக்கத்தினாலே மூடிக்கொள்ளுங்க ஐயா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் ரத்தத்தினால தகப்பனை சத்துருடைய வல்லமைகள் நாம் அழியும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. துணை இந்த தெய்வமே, இந்த அருமை நாளிலும் கூட ராஜா ஆண்டவரே தோத்திரம் ஐயா. வருமானம் இல்லாமல் இருக்கிற பிள்ளைங்க, கடன் பாரங்கள்ல இருக்கிறவங்க, வட்டி கடனில் சிக்கி தவிக்கிறவங்க, இது வருமானம் என் தேவைகளுக்கு போதுமானது இல்லையே என்று சொல்லி தவிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க என் தகப்பனை. இந்த அருமை நாளிலும் கூட ராஜா வயதானவர்களை விழுந்து விடாதபடி நாங்கள் ஜெபிக்கிற ரெண்டு கையிலால் ஏந்தி கொள்ளுங்க. வாலிபத்து பிள்ளைகள் வாலிபத்து பாவங்களிலும் மொபைல் ஃபோனிலும் போதை பழக்கங்களை சிக்கியிருக்கிறார்கள் விடுவி. கெட்ட வார்த்தைகளை துணிந்து பேசுகிற எத்தனையோ வாலிபர்களை பார்க்கிறோம். அது எவ்வளவு பெரிதான தவறு, இது எவ்வளவு அருவருப்பானது என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்கள் மீது தேவ கோபாக்கனை வந்து விடாதபடி கெட்ட வார்த்தைகளிலிருந்து அவரை விடுவிக்கும்படிக்கு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீண்ட காலமாய் குழந்தை இல்லை, திருமணமாகவில்லையே, சொந்த வீடு இல்லையே, வாகனம் இல்லை என்று தவிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்கப்பா. அனைத்து நாடுகளையும் இந்த தாய் திருநாட்டையும் அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்க இறைவா. அதே போலவே ராஜா ஆண்டவரே ஸ்தோத்திரம், அனைத்து ஊழியக்காரர்களையும் அனைத்து தேவனுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. நாசரேத் திராட்சைப்பழ தோட்ட ஊழியர்கள் நேசிக்கிற நாள்தோறும் இந்த ஊழியத்தை ஜெபத்தினாலே காணிக்கையாலே தாங்குகிற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களையும் ஆசீர்வதியும். இந்த வாரம் நடக்கிற கட்டுமான பணிகளை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், மகிமைப்படும். இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களை ஒரு பொழுது மறவாதே. ஆமென். இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கு சதா காலங்கள் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. Amen.